வணக்கம், நான் உங்கள் மருத்துவன் பிரவீன். இன்றைக்கி நம்ம பதினான்கு வேகங்கள் பற்றி பார்க்க போகிறோம். இந்த பதினான்கு வேகங்கள்னால் என்ன, அதை பற்றின விவரங்கள், அப்புறம் வந்து அதில் ஒரு ஏழு வேகங்கள் பற்றி முந்தின பதிவில் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்து இதை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் வேகம் அபானவாயு. அபானவாயுனா ஆசனவாயு வழியாக வெளியேகிற காற்று. இதை அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, மார்பு நோய் உண்டாகும். அதாவது நெஞ்சில் குத்தல், இல்லை வந்து இதயம் சம்மந்தமான நோய்கள், இதெல்லாம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து வாயு குன்மம். வாயு குன் குன்மம்னா அல்சர், அந்த வாதத்தால் உண்டாகிற குன்மம் உண்டாகும். குடல் வாதம், நமக்கு இதில் இன்டெஸ்டைனில் ஏதாவது பிரச்சனை உண்டாகலாம். உடம்பு முழுவதும் குத்தல், குடைச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாகும். அப்புறம் வந்து மலமும் சலமும் தடைப்படும், மோஷனும் யூரினும் தடைப்படும். அது மட்டும் இல்லாமல் பசித்தி மந்தம், பசி வந்து ஃபுல்லாக சுத்தமாக இருக்காது, இல்லாட்டி சாப்பிட செரிக்காது, இந்த மாதிரி பிரச்சனைகளை உண்டாக்கும். அடுத்ததாக பார்க்க போகிற வேகம் கொட்டாவி. இந்த கொட்டாவி வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து டீச்சருக்கு பயந்துட்டோம், அப்புறம் வந்து வேறு யாராவது பார்க்கும்போது நம்ம பேசும்போது கொட்டாவி விட்டுட்டோம்னா நமக்கு எதாவது தப்பாக நினச்சிப்பாங்க அப்படின்னு பயந்துமே நம்ம கொட்டாவி வந்து சின்ன வயசுலேருந்தே நம்ம அடக்கி வரோம். ஆனால் இந்த கொட்டாவி அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு பார்த்தோன்னா, முகம் வதங்கள், அதாவது முகம் வந்து வாட்டம் அடைஞ்சே இருக்கும், ஏதாவது எப்போவுமே டயர்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அது வந்து கொட்டாவி அடக்கிறது வந்து இது ஒரு முக்கியமான காரணம். அப்புறம் இளைப்பு. இளைப்புனா உங்களுக்கு வந்து இந்த ஆஸ்மா, வீசிங் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அந்த பிரச்சனைகள் வராது, பட் அதுக்கான குறிகுணங்களை காட்டும். அதே போலவே நமக்கு வந்து செரியாமை உண்டாகும், ஒழுங்காக சாப்பாடு செரிக்காது. அப்புறம் வந்து நீர் நோய், யூரின் ப்ராப்ளம்ஸ், யூடிஐ அடிக்கடி வரலாம், யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன்ஸ். அப்புறம் வெள்ளை நோய், உடம்பு வந்து ரொம்ப உஷ்ணமாகி இந்த வெள்ளைப்படுதலாக இருக்கட்டும், இல்லை ஆண்களுக்கு வந்து நீர் சுருக்காக இருக்கட்டும், இதெல்லாம் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கொட்டாவி அடக்கிட்டே வந்தோம்னா அது வந்து நம்மளோட அறிவை வந்து மங்க செய்யும் அப்படிங்கிற மாதிரியும் சித்தர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது காசம், இளைப்பு. காசம் அப்படின்னா இருமல்னு அர்த்தம், இருமல் அடக்கிறது. இளைப்புங்கிறது இப்போ ஓடி வந்து நமக்கு வந்து அந்த மூச்சு இறைக்கும்ல, அது வந்து இளைப்புன்னு சொல்லுவாங்க. இது ரெண்டையுமே அடக்கக்கூடாது. இது ரெண்டுத்தையும் அடக்கினா என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இருமல் அதிகமாக உண்டாகும். அப்புறம் வந்து இந்த இருமல்ங்கிறதே அவங்களுக்கு ஒரு நோயாயிரும், அப்பப்போ இருமல் வருது, இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாக்கும். மூச்சு விடுறப்போ அந்த மூச்சில் வந்து ஒரு கெட்ட மனம் வீசும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நம்ம வந்து மார்போட முக்கியமான பகுதியான இருதயம், அந்த இருதயத்தில் வந்து சின்ன சின்ன பிரச்சனைகள், ஏதாவது குட்டி குட்டி பிரச்சனைகள் வந்து அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து வெப்பத்தால் உடம்பு வந்து ரொம்ப வெப்பம் அதிகமாகும் இந்த மாதிரி அடக்கி வர்றதுனால. அதை வெப்பத்தால் உண்டாகிற நீர்மேகம், நீர்மேகம்னா மேக நோய்கள் வந்து யூடிஐ தான் சொல்லுவாங்க. நீர்மேகம்ங்கிறது யூரினரி ட்ராக்டில் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் வந்து அல்சர் உண்டாகும். இதெல்லாம் தாண்டி அவங்களுக்கு இது இந்த கொட்டை விடும்போது எப்படி நமக்கு அறுவை கெடுக்கும்னு சொன்னோமோ அதை போலவே இதுவும் வந்து அவங்களோட அறிவை வந்து மங்க செய்யும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி வந்து இவங்களுக்கு மயக்கம் உண்டாகிற பிரச்சனைகள், திடீர்னு ஏதாவது இளைப்பு உண்டாகி மூர்ச்சையாயிருவாங்க, இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸும் உண்டாகும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக பார்க்க போகிற வேகம் விழிநீர். விழிநீர்னா நமக்கு கண்ணீர்னு அர்த்தம். கண்ணீர் வந்து நமக்கு நிறைய பேர் வந்து அடக்கி வைக்கிறது நமக்கே தெரியும். நம்ம ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அடக்கி வைக்கிற மாதிரி நமக்கு வந்து நிறைய பேர் மனசில் நினச்சிக்கிட்டு இருப்போம். பட் வந்து இதை அடக்கி வைக்கிறதும் ஒரு வகையில் குற்றமானது தான். அதனால் நிறைய பிரச்சனைகள் உண்டாகும். அந்த அடக்கி வைக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணீரை அடக்கி வைக்கும்போது நமக்கு வந்து மார்பில் ஒரு ப்ரெஷர் உண்டாகும். நமக்கு வந்து ஒரு மாதிரி அடக்கி வச்ச மாதிரியே ஒரு நமக்கே உணரக்கூடிய ஒரு மாதிரி ஒரு இது இருக்கும். அது வந்து தமர் வாயு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை இருதயத்தில் வாயு கூடுற மாதிரி. அது வந்து நமக்கு வந்து இருதயத்தில் சின்ன சின்ன நோய்கள் இல்லை வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகள் இதெல்லாம் உண்டாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்புறம் பீனிசம். பீனிசம்னா நமக்கு வந்து சைனோசைட்டிஸ். இந்த சைனோசைட்டிஸ் உருவாகிறதுக்கான வாய்ப்பு கண்ணீரை வந்து நம்ம அடக்கி வைக்கிறதுனால இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கண்களில் வந்து ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்காக இது ஒரு மூலமாக வந்து இந்த பிரச்சனையை வந்து அமையும். ஸோ வந்து விழிநீரை அடக்காமல் இருக்கிறது நன்மையை பயக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்க்க போகிறது சுக்கிலம். சுக்கிலம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அது வந்து வெளியேறி ஆகணும். அது வந்து உள்ளே ரொம்ப நாள் அடக்கியும் வைக்கக்கூடாது. அதை அடக்கிறது வந்து நம்ம ஞானத்தின் மூலமாக அடக்கிறது வேறு. பட் வந்து நம்ம நார்மலாக நம்ம வாழ்க்கையில் இருக்கும்போது அதை அடக்கிறதுனால என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும் பார்த்தோம்னா, சுரம் உண்டாகும், நீர்க்கட்டு. நீர்க்கட்டுனா நமக்கு வந்து கல்லடைப்பாக இருக்கட்டும், இல்லை வந்து ஏதாவது சதை வளர்ச்சியாக இருக்கட்டும், இல்லை வந்து இந்த மாதிரி நீரை வந்து அடைக்கிறதுக்கான ஏதாவது ஒரு விஷயம் வந்து உருவாகிட்டு இருக்கும். அப்புறம் கை, கால், அப்புறம் வந்து கீழ்கள். கீழ்கள்னால் மூட்டுகள், ஏதாவது ஜாயின்ஸ், இது எல்லாத்துலேயுமே வந்து பிரச்சனை உண்டாகும். அதனால் வலி, இல்லை இந்த குடைச்சல், இந்த மாதிரி சின்ன சின்ன நோய்கள் வந்து உருவாகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் மார்படைப்பு. மார்பில் வந்து ஏதாவது வாயு கூடின மாதிரி, இல்லை வந்து நெஞ்சு பிடிச்ச மாதிரி, ஒரு மாதிரி இழுத்து பிடிச்ச மாதிரி, இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டாக்கும். அப்புறம் வந்து வெள்ளை. வெள்ளைங்கிறது ஆண்களுக்கு வந்து வெள்ளைகள் உண்டாகும். இந்த மாதிரி விந்து அடக்கிறதுனால ஆண்களுக்கும் வெள்ளைப்படுதல் இந்த உடம்பு உஷ்ணத்தினால உண்டாகும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. கடைசியாக பார்க்க போகிற வேகம் வந்து சுவாசம், அதாவது மூச்சு. மூச்சை வந்து அடக்கினா என்னென்ன பிரச்சனைகள் உண்டாகும். மூச்சு வந்து நம்ம நம்ம இதை அறியாமல் ரெகுலராக போயிட்டுருக்கோம். அதை நம்ம வந்து வேணும்னே அடக்கி வைக்கிறதுனால, காரணமின்றி நம்ம வந்து அடிக்கடி அடக்கி வைக்கிறோம் அப்படின்னா அதனால் என்னென்ன பிரச்சனை உண்டாகும்னு பார்த்தோன்னா, இருமல் அடிக்கடி உண்டாகும். அப்புறம் வயிற்று பொறுமல், வயிற்றுலேருந்து ஒரு சத்தம் வந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து அந்த வயிற்று பொறுமல் வந்து உண்டாகும். அப்புறம் எதை சாப்பிட்டாலுமே வந்து அதோட சுவை வந்து நமக்கு வந்து டேஸ்ட் தெரியாத மாதிரி போயிடும். அப்புறம் வந்து உடம்புல வந்து அங்கேக்கு அங்கேயே குத்தல் நோய், அப்புறம் ஏதாவது வந்து நமக்கு உடம்புல எங்கேயாவது வலி, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உண்டாயிட்டு இருக்கும். அடிக்கடி வந்து ஃபீவர் வர ஆரம்பிச்சிரும். இதெல்லாம் வந்து இந்த மூச்சை அடக்கிறதுனால, அடிக்கடி அடக்கிறதுனால உண்டாகிற நோய்கள் அப்படிங்கிறது சித்தர்களோட கூற்று. இதுதான் பதினான்கு வேகங்கள் பற்றியும் அதை வந்து அடக்கினா என்னென்ன பிரச்சனை உண்டாகும்னு பற்றி சித்தர்கள் சொன்ன குறிப்புகள். நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த பதினான்கு வேகங்களை வந்து அடக்காமல் இருக்கிறது பார்ப்போம். ஏன்னா நமக்கு வந்து அடக்கி வைக்காமல் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்தான். ஏன்னா நிறைய இடங்கள்ல நிறைய நேரங்களில் நம்ம வந்து இதை அடக்கிற மாதிரி தான் வரும். அப்படி இருந்தாலும் நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் அளவை அடக்கிட்டு முடிஞ்ச வரைக்கும் நமக்கு அடக்காமல் இருக்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணுவோம். அப்போ தான் உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே காட்டும். நன்றி.